ஒரு செயலின் பின்னால் உள்ள அந்த நோக்கம் வந்து அந்த கர்மாவை வந்து தீர்மானிக்கிறது. உங்களை நான் கொல்லணுன்ற வெறியோட ஓங்கி ஒரு அடி ஒன்று அடிக்கிறேன். ஒரு குழந்தை காயின்னு முடிங்கிருச்சு, ஓங்கி ஒரு அடி அடிக்கிறேன், ரெண்டு அடியும் ஒன்னாகாதுல்ல. அப்ப அடியை வச்சு எப்படி நான் தண்டனையை நான் தீர்வு செய்ய முடியும்? அப்ப அந்த நோக்கம் தான், அடி ஒரே போன்று இருந்தாலும் அந்த நோக்கம் வந்து அந்த கர்ம வினையை வந்து தீர்மானிக்கிறது. Newton's third law, it's pure science. There is an equivalent reaction for each and every action. ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. இதை கணியன் பூங்குன்றனார் என்ன சொன்னாரு? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தர் செஞ்சு வரதில்லை, இன்னொருத்தர் சொல்லி வரதில்லை. நீ இந்த உலகத்தில் ஒரு எண்ணத்தை வைத்து ஒரு செயல் செய்யும் போது அந்த எண்ணமானது அந்த செயல் மூலியமாக அந்த பிரபஞ்சத்துல பட்டு பல மடங்கு செவிற்றில் அடித்த பந்து போல பல மடங்கு வந்து உன்னை நோக்கி திரும்பி வரும். நிறைய பேர் கேட்பாங்க, கெடுதல் பண்றவன் இன்னும் நல்லா தான் இருக்கான், ஏமாத்துறவன் நல்லா தான் இருக்கான், திருடுறவன் நல்லா தான் இருக்கான், கொள்ளையடிக்கிறவன் நல்லா தான் இருக்கான், கொலை பண்றவன் நல்லா தான் இருக்கான். நான் என்ன சொல்றேன்னா, அவனுடைய மொத்த வாழ்க்கை முறையும் வெளியில இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையும் நீ 24 மணி நேரமா அவங்களோட இருக்க போறது இல்லை. அப்ப அதுவே உங்களுக்கு தெரியாது. ஒருத்தன் உள்ளுக்குள்ள எவ்வளவு சஃபர் ஆகுறான்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? குற்ற உணர்ச்சி இல்லாமல் கொலை செய்பவனுக்கும் கூட இது தப்புன்ற அந்த டேட்டா கொஞ்சமாவது உள்ள உட்கார்ந்துருக்கும். பட் அதனுடைய தாக்கம் அதிகமாக இல்லாம இருக்கும். அது போக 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 குற்ற உணர்ச்சி அதிகமாக ஏற்படுத்திவிடும். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் டெத் பெட்ல அந்த சூழ்நிலையில அது மிகப்பெரிய வலி வேதனைகளை ஏற்படுத்தும். அது கொஞ்ச நாள் தானே அந்த வலி வேதனையை நான் அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்றது கிடையாது. அப்போவும் அனுபவிக்கும், உயிர் போற வரைக்கும் அனுபவிக்கும். உடலை விட்டு வெளியேறிய பின்பும் உடல் இல்லாமல் அது அலைந்து கொண்டே இருக்கும். ஸோ என்னன்னா, இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, செய்யக்கூடிய செயல்களை அறம் சார்ந்து தர்மத்தின் வாயிலாக செய்யும் போது அடுத்த பிறவி கிடையாது.